வணக்கம் நேயர்களே. இன்று டிசம்பர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. Norway Tamil முற்ற செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். பனிப்புயல் எச்சரிக்கை, குற்ற வலையமைப்புகள் வெளிச்சத்தில், வியட்நாம் இறால் மீளப்பெறல். இனி விரிவான செய்திகள். பனிப்புயல் எச்சரிக்கை. தெற்கு நோர்வே மலைப்பகுதிகளில் வியாழக்கிழமை காலை பத்து மணி முதல் இரவு பத்து மணி வரை கடும் பனிப்புயல். சாலைகளில் பார்வை திறன் குறையும். மக்கள் தேவையற்ற போக்குவரத்துகளை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. குற்ற வலை அமைப்புகள் வெளிச்சத்தில். நோர்வே தலைநகரில் நூற்றி இருபது குற்றக்குழுக்கள் செயல்படுகின்றன. எண்ணூறு பேர் இதில் தொடர்புடையவர்கள். ஐம்பது வலைய அமைப்புகள் வன்முறை, ஆயுதம், வெறிமயக்க போதைப்பொருள் குற்றங்களில் ஈடுபட்டுள்ளன. பொதுமக்கள் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளுமாறு காவல்துறை வலியுறுத்துகிறது. வியட்நாம் இறால் மீளப்பெறல். East Coast White Lake shrimps இறால்களில் தடை செய்யப்பட்ட வேதிமம் கண்டறியப்பட்டது. பதினைந்து மற்றும் பதினாறு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த குறிப்பிட்ட நாளிட்ட பொருள்களை பயன்படுத்த வேண்டாம் என உணவு பாதுகாப்பு ஆணையம் அறிவிப்பு. நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.